நண்பர்கள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான காலை வணக்கம். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். உங்களுடன் நான் RJ Mrs.Suba Jayabal. இன்றைய திருக்குறள் அதிகாரம் முப்பத்தி மூன்று, கொல்லாமை, குறள் முன்னூற்று இருபத்தி ஏழு. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை. இந்த குறளுடைய விளக்கம், தன் உயிர் உடம்பிலிருந்து நீங்குவதாக இருந்தாலும் அதை தடுப்பதற்காக தான் இன்னொரு உயிரை நீக்கும் செயலை செய்யக்கூடாது. நண்பர்களே, ஒரு ஊரில் ஒரு குயவர் இருந்தார். அவர் அவரோட வீட்டு முன்னாடி பானையெல்லாம் செஞ்சிட்ருந்தார். அதே சமயம் அவர் வீட்டு வாசலில் ஒரு ஆட்டுக்குட்டியும் கட்டி வச்சுருந்தார். அப்போ அந்த வீதி வழியாக ஒரு துறவி வந்தார். துறவியை பார்த்ததும் இந்த குயவர் அவரை போய் வணங்கி அவர்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் இந்த ஊரில் நாளைக்கு வரைக்கும் இருங்க, ஏன்னா இந்த ஊரில் வந்து ஒரு பண்டிகை நடக்குது, ரொம்ப தடபுடலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு துறவி கேட்குறாரு. ஆமாங்க, எங்கள் குலதெய்வ பூஜை பண்ணுவோம், அது ரொம்ப சிறப்பாக இருக்கும், அதுக்கு வந்து நாங்கள் பலி கொடுக்கறதுக்கு தான் இந்த ஆட்டுக்குட்டியை கூட நான் இங்கே கட்டி வச்சுருக்கேன், அதுக்காகத்தான் இந்த ஆட்டுக்குட்டியை நான் வளர்த்திட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை வெட்டி குலதெய்வத்துக்கு பலி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ துறவி வந்து ஒன்றுமே பேசலை. அவர் பானையெல்லாம் செஞ்சு வச்சுருக்காரு இல்லைங்களா, அந்த பானையெல்லாம் ஒன்று எடுத்து கீழே போட்டு உடச்சிட்டாரு. உடச்சிட்டு அந்த பானையெல்லாம் துண்டு துண்டாக போயிருச்சு. இதை பார்த்து அந்த குயவருக்கு பயங்கர கோபம் வந்துடுது. அப்போ துறவி வந்து அந்த உடஞ்ச பானையோட அந்த துண்டுகளை எல்லாம் ஒன்றா எடுத்து கொண்டு போய் குயவர்கிட்ட கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அவர் என்ன இது அப்படின்னு கோபமாக கேட்குறாரு. உங்களுக்கு தாங்க, இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு துறவி சொல்கிறாரு. என்னோடய பானையை எடுத்து உடச்சிட்டு எனக்கே தர்றீங்களா அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அப்போ துறவி சொல்கிறாரு, அப்போ கடவுள் படைத்த ஒரு உயிரை நீங்கள் எப்படி கடவுளுக்கே பலி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கடவுள் எப்படி ஏற்பார் அப்படின்னு கேட்கும்போது குயவருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஒன்றுமே பேசலை. நீங்கள் வந்து உங்களுக்கு கீழே இருக்கிற உயிரை க மதிச்சாதான், அந்த உயிர் மேலே கருணை காட்டினாதான் உங்களுக்கு மேலே இருக்கிற அந்த சக்தி வந்து உங்ககிட்டையும் அந்த மதிப்பும் அந்த கருணையும் காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு துறவி அங்கேருந்து போயிடுறாரு. அதை இதைத்தாங்க நம்ம தெய்வ புலவர் சொல்கிறாரு, தன் உயிரே போவதாக இருந்தாலும் பிரிதொன்றின் இனிய உயிரை போக்கும் செயலை செய்யக்கூடாது என்பதை தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வினை என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். உயிர்கொலை பாவம், உயிரினை மதித்தல் தெய்வீகம். நண்பர்களே, இப்போ நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல அதிகமாக, நம்ம வந்து மற்றவங்க நம்மக்கிட்ட எப்படி நடக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோமோ அதே மாதிரி நம்ம மற்றவங்கக்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறது. அதாவது நம்ம எல்லாரும் நம்மக்கிட்ட நல்லா பேசணும், எல்லாரும் நம்மக்கிட்ட நல்லா நடந்துக்கணும், இப்படித்தான் நம்ம ஆசைப்படுவோம். ஆனால் நாம் அப்படி இருக்கிறோமா? இல்லை. நம்மளுக்கு பிடிக்கலைன்னா கோவத்தை வெளிப்படுத்துகிறோம். அந்த மாதிரி இல்லாமல் ஒருத்தங்க வந்து நம்ம ஒரு செயல் செய்யும் போது அவங்க எப்படி நம்மக்கிட்ட நடந்துக்கிறோம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோமோ அதே மாதிரி நாம் அதை செஞ்சோன்னா தானாகவே நம்மளுக்கும் அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்கிறாருங்க. நண்பர்களே, இந்த நல்ல கருத்துக்களை நாமளும் தினமும் கடைபிடிப்போம், மற்றவங்களுக்கும் சொல்லுவோம், நம்ம குழந்தைகளுக்கும் இந்த குறள், இந்த கருத்துக்கள் இதெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். நண்பர்களே, நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.